வணக்கம். பொதுவாக இந்த திராவிட கூட்டம் மற்றவங்களை வசைபாடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய அரசியல் சொல்லாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்ப்பன அடிமை, ஆரிய அடிமை அப்படிங்கிறது தான். ஆனால் உண்மையான ஆரிய அடிமை, உண்மையான பார்ப்பன அடிமை யாருன்னு கேட்டிங்கன்னா, சந்தேகம் இல்லாமல் சொல்லலாம், இந்த திமுக தான், இந்த திராவிட கூட்டம் தான். அதுக்கு வரலாறு நடிக்கணும் நம்மளால் சான்றுகளை எடுத்து காட்ட முடியும். ஆனால் சமகாலத்தில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை எடுத்து காட்டலாம்னு நினைக்கிறேன். மிக அண்மையில் ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த Rangarajan Narasimhan அப்படிங்கிறவர் ஒரு காணொலி போட்டிருக்காரு. 17 நிமிஷம் வருது. அவர் டெம்பிள்ஸ் அப்படிங்கிற வலையொலியில இருக்கு. அந்த காணொலியில udhayanidhi யை பத்தி ஒரு செய்தி சொல்றாரு. அதை கேட்குறப்ப நமக்கு பகீர்னு இருக்கு, இப்படி எல்லாமாடா பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு. என்னன்னா, பிராமணர்களை வசைபாடியதால udhayanidhi க்கு பிராமண தோஷம் ஏற்பட்டுச்சான் அப்படின்னு ஒரு சோசியக்காரர் udhayanidhi தரப்புட்ட சொல்லி, அப்ப இந்த பிராமண தோஷத்தை போக்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப அதுக்கு பரிகாரம் பண்ணணும், நிவர்த்தி பண்ணணும்னா பரிகாரம் பண்ணணும். என்ன பரிகாரங்கிறப்ப மூன்று பிராமண உத்தமர்களை இல்லத்துக்கு அழைத்து உணவளிக்க வேண்டும் அப்படிங்கிறதா அந்த பரிகாரம். அதன்படி அம்மையார் துர்கா ஸ்டாலின் சேகர்பாபுட்ட சொல்லி, சேகர்பாபு 3 ஜீயர்களை, பிராமண உத்தமர்ல ஜீயர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர், இவர் யாருன்னா ஆண்டாள் வைரமுத்து விவகாரத்துல எங்களுக்கு சோடா பாட்டில் வீச தெரியும் சொன்னவர். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர், அப்புறம் ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர், அப்புறம் ஆழ்வார் திருநகரி ஜீயர், இந்த 3 ஜீயர்களை வீட்டுக்கு வரவழைத்து அவங்களுக்கு உணவளித்து அவங்களோட பாத கமலங்களை பூஜை செஞ்சு கழுவி விட்டு அவங்ககிட்ட ஆசி பெற்று udhayanidhi பிராமண தோஷத்தை போக்கி கொண்டார் அப்படின்னு போட்டு உடைக்கிறாரு இந்த Rangarajan Narasimhan. இதுக்கு ஆதாரமா என்னத்தை காட்டுறாரு அப்படின்னா, இந்த 3 ஜீயர்கள் அங்க போனதா சொன்னல, அந்த 3 ஜீயர்களை ஒருத்தர் ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர், அவர்கிட்ட இந்த Rangarajan Narasimhan அலைபேசியில பேசுற அந்த உரையாடலை ஒளி நாடாவை விட்டுருக்காரு. அதில் அவரும் ஒத்துக்கிறார், நான் udhayanidhi வீட்டுக்கு போனேன், இந்த மாதிரி பிராமண தோஷம் ஏற்பட்டுன்னு சொன்னாங்க, அதை நிவர்த்தி பண்றதுக்காக நான் போனோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த Rangarajan Narasimhan சொல்றதையெல்லாம் வச்சுக்கிட்டு நீ கேப்பியா அப்படின்னு கேட்கலாம். இந்த Rangarajan Narasimhan பேசி ஒரு வாரம் ஆச்சு, இந்த காணொலி வெளியிட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் திமுக தரப்புலேருந்து இதுக்கு எந்த இதுவுமே வரல. ஆனா அந்த காணொலியை 1 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம ட்விட்டரு, முகநூல் போன்ற தளங்கள்ல தொடர்ச்சியா அந்த காணொலி பரப்பப்படுது. பரப்பப்படுறப்ப குறைந்தபட்சம் என்ன பண்ணலாம், 3 லட்ச ரூபா சம்பளத்துல அயன் கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் சரிபார்ப்பு குழு, உண்மை சரிபார்ப்பு குழு அப்படின்னு குழு அமைச்சிருக்காங்க.
அந்த ஃபேக்ட் செக் டீம்லேருந்து இது பொய்யான தகவல், உண்மைக்கு புறம்பானது, அவதூறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுப்பை வெளியிடலாம். அல்லது திமுகவோட இணைய அணி, இந்த இணைய ஹைனாக்கள் எல்லார் மேலேயும் விழுந்து கடிச்சு குதறுவாங்கல்ல, பிராண்டுவாங்கல்ல, அந்த திமுகவோட இணைய அணி அவங்க வந்து இந்த செய்தியை மறுக்கலாம். அல்லது திமுக கிட்ட வாங்கி தின்று வயிறு வளர்க்கக்கூடிய ஜீவராசிகள், அது பேரெல்லாம் சொல்ல முடியாது, பல இருக்கு. அந்த ஜீவராசிகள் யாராவது ஒருவர் இந்த Rangarajan Narasimhan சொல்றது பொய், அந்த ஆள் வந்து வாய்க்கு வந்து அடிச்சு வர்றாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை மறுக்கலாம். அல்லது தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் குறித்து அவதூறு பரப்புனான்னு சொல்லிட்டு இந்த Rangarajan Narasimhan மீது வழக்கு தொடுக்கலாம். இத்தனை வாய்ப்புகள் இருக்கு. என்ன வாய்ப்பு? இணைய அணி மறுக்கலாம், அல்லது திமுகவுக்காக இயங்கக்கூடிய இந்த சோக்காடு நடுநிலையாளர்கள் அவங்க மறுக்கலாம், அல்லது இந்த ஃபேக்ட் செக் டீம் அவங்க மறுக்கலாம், அல்லது udhayanidhi தரப்புலேருந்து அவதூறு வழக்கு போடலாம். இத்தனை வாய்ப்பு இருக்கு. இந்த எந்த வாய்ப்பையும் அவங்க செய்யல. இன்னும் சொல்ல போனா திமுக தரப்புலேருந்து இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு ஒருவர் கூட அறுதியிட்டு சொல்லவில்லை. கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க, மொத்தமா கடந்து போறாங்க. அப்ப இது எதை காட்டுது? இது எதை காட்டுது? இவ்வளவு நாட்களா ஆரிய அடிமை, பார்ப்பன அடிமை அப்படின்னு மற்றவங்களை வசப்பாடுனீங்க. ஒரு பார்ப்பனை சொல்றாரு, பார்ப்பனர்களுக்கு வந்து udhayanidhi வந்து பாத பூஜை பண்ணாரு அப்படின்னு. இது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய வெக்கக்கேடு. திமுக தரப்புல இருந்து மறுக்க முடியல. ஏன் மறுக்க முடியலன்னா இது நடந்திருப்பதற்கான 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ரெண்டே ரெண்டு சம்பவத்தை சொல்றேன். முன்பே சொன்னது போல ஆண்டாள் குறித்து வைரமுத்து வந்து பேசுனது வந்து சர்ச்சையாக மாற்றப்பட்டு வைரமுத்து மீது தனிநபர் தாக்கல் தொடுக்கப்படுது 2018 நினைக்கிறேன். அந்த சமயத்துல ஹெச் ராஜாவெல்லாம் மிக கடுமையா பேசுவார் வைரமுத்துவை. அந்த சமயத்துல வந்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் அவர் என்ன பண்றாரு, அங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல உண்ணாவிரதம் இருக்காரு. ஆண்டாள் சன்னதியில மண்டியிட்டு வைரமுத்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா நாங்க விடமாட்டோம், ஐயர்ல நாங்க ரவுடி ஐயராக்கும், எங்களுக்கு சோடா பாட்டிலும் வீச தெரியும் அப்படின்லாம் சொல்றாரு. அப்படி உண்ணாவிரதம் இருந்த போது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் உண்ணாவிரதம் இருந்த போது உண்ணாவிரத்தை நிறுத்திக்கிங்க சாமி, உங்க உடம்பு நோகுது அப்படின்னு சொல்லி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர்கிட்ட உண்ணாவிரத்தை நிறுத்தி கொள்ள சொன்னவர் அம்மையார் துர்கா ஸ்டாலின். அந்த சமயத்துல இதை சொல்லி வைரமுத்து இது போன்ற விபரீத ஆய்வுகளை நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயருக்கு ஆதரவாக அன்றைக்கு அறிக்கை வெளியிட்டது திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன். அந்த பிணவரையில பணம் எடுத்தாங்கல்ல ஒருத்தர் வீட்டுல, அந்த ஜெகத் ரட்சகன். அதே போல இது முத சம்பவம். இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல 2021க்கு பிறகு பட்ன பிரவேசம் நடத்தப்படணும் அப்படின்னு பேசுபொருளாகுது. பட்ன பிரவேசம் நடத்தக்கூடாது, மனிதனை மனிதன் வந்து தூக்கி சுமப்பதா அப்படின்னு naam tamilar கட்சியும் கண்டனம் தெரிவிக்குது. நீங்க தான் சொல்றீங்க, அதாவது நாங்க கைரிச்சா ஒழிச்சோம் அப்படின்னு சொல்றீங்க. அந்த தமிழ்நாட்டில் மேற்கு வங்காளத்துல ஒழிக்காத கைரிச்சாவை தமிழ்நாட்டில் ஒழிச்சோங்கிறீங்க. அந்த தமிழ்நாட்டில் வந்து பட்ன பிரவேசம் நடத்தலாமா, இழிவு இல்லையா அப்படிலாம் பேசுறோம். அந்த பட்ன பிரவேசத்துக்கு வந்து தொடக்கத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு உள்ளூர் அதிகாரி அனுமதி மறுத்தது. அப்ப பேசு பொருளா மாறுது. திராவிட இயக்கங்கள், அதாவது திராவிட கழகம் போன்றவை வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேசுது, நாமளும் அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேசுறோம். அப்ப வந்து மன்னார்குடி ஜீயர் அவர் என்ன சொல்றாரு, பட்ன பிரவேசம் மட்டும் நடத்தலைன்னா ஒரு அமைச்சர் கூட சாலையில் நடமாட முடியாதுன்னு சொல்லிட்டு நடமாடும் உரிமைக்கு எதிராக, அதாவது வெளிப்படையான அச்சுறுத்தலை மிரட்டலை தமிழ்நாட்டு அமைச்சரைக்கு விடுத்தார். இதே வார்த்தையை யாராவது பேசியிருந்தா அவங்கள கைது பண்ணி உள்ள போட்டுருவாங்க. ஒரு அமைச்சர் கூட சாலை நடமாட முடியாதுன்னு பேசியிருந்தா. ஆனா அந்த மன்னார்குடி ஜீயர் பேசிய பிறகும் கூட அவர் மீது வழக்கு பாயல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மாறாக அதே மன்னார்குடி ஜீயரை அழைச்சிக்கிட்டு பக்கத்துல உட்கார வச்சு அமைச்சர் சேகர்பாபு சொல்றாரு, அவர் மேல நாங்க பெரிய மதிப்பு வச்சிருக்கோம், அவருக்கு கருத்துரிமை இருக்கு, இது கருத்துரிமையா தான் அங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம பட்டண பிரவேசத்துக்கு திமுக அரசு அனுமதியும் கொடுத்துச்சு, அதுவும் நடந்துச்சு. ஆனா சேகர்பாபு சொன்னாரு, இந்த ஆன்மீக பெரியவர்களோட கருத்துக்கு, ஆன்மீக பெரியவர்களோட ஆவேச குரல்களுக்கு எதிராக திமுக அரசு எதிர்வினையாட்டாதுன்னு. யார் ஆன்மீக பெரியோரு? ஒரு அமைச்சர் கூட சாலை நடமாட முடியாதுன்னு சொன்னா மன்னார்குடி ஜீயர். அன்னைக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயருக்கு ஆதரவாக நிலைப்பாட்டு எடுத்தாங்க. இப்ப வந்து மன்னார்குடி ஜீயருக்கு ஆதரவாக நிலைப்பாட்டு எடுத்தாங்க. அந்த திமுகவோட இளம் தலைவர் udhayanidhi இந்த ஜீயர்கள் காலில் விழுந்து பாத கமலங்களுக்கு இவங்க பூஜை பண்ணாரு, அவங்க கால்களுக்கு பொட்டு வச்சாரு, அவரை கால்களை கழுவி விட்டு அவங்க கால்களை கழுவி விட்டாருன்னா அதுல வியப்பு கிடம் இல்லை, கட்டாயம் நடந்திருக்க கூடும், 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்கு, எனக்கு சந்தேகமே இல்லை. அப்புறம் சொல்றாங்க, இந்த சனாதன எதிர்ப்புல udhayanidhi வந்து பின்வாங்காம உறுதியா நின்னுட்டாரு அப்படின்னு. அதுவே தவறான தகவல். நான் நியூஸ் ஒன் தொலைக்காட்சியோட விவாதத்திலையும் பதிவு பண்ணேன். அவர் அப்போதே பின்வாங்கி விட்டார். அதாவது செப்டம்பர் 2, 2023 அன்னைக்கு வந்து சனாதன ஒழிப்பு மாநாடு tamilnadu முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கம் சார்பாக நடக்குது, இங்கே தேனாம்பேட்டை காமராசர் அரங்குல. அதாவது சனாதன ஒழிப்பு மாநாடு, சனாதனம்னா என்ன, அது எந்த வடிவத்தில் இன்னைக்கு நிலை கொண்டிருக்கு, அதை ஒழிப்பதற்கான படிநிலை என்ன, அதை எவ்வாறு அதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், இப்படியெல்லாம் ஆழமாக ஒண்ணுமெல்லாம் பேசல. சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு கூப்பிட்டாங்க. அங்க போன உடனே பொத்தம் பொதுவா டெங்கு, மலேரியா, கொரோனா போல சனாதனத்தை ஒழிக்க வேண்டும்னு பொத்தம் பொதுவா அடிச்சுட்டு வந்தார். அந்த சமயத்துல பாஜக இதை பிடிச்சுக்கிட்டு அரசியல் பண்றாங்க.
அமித் மால்வியா தொடங்கி அமித்ஷா வரைக்கும் எல்லாரும் பேசுபொருளாக்குனாங்க. மோடி கூட அமைச்சரவையில பேசினதா கூட ஒரு செய்தி உண்டு. ஏன்னா அன்னைக்கு வந்து இந்த சனாதனம் குறித்து வட மாநில கட்சிகளுக்கு வந்து ஒரே கருத்து தான். அப்ப இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு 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 குழப்பத்தையும் ஒரு சிக்கலை ஏற்படுத்துங்கிறதுக்காக இதை பேசினாங்க. ஆனா இந்த விவகாரத்துல வந்து நான் பின்வாங்க மாட்டேன், நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் கலைஞரோட பேரன் அப்படிலாம் udhayanidhi சொன்னார். சனாதனத்தை ஒழிக்கணும்னு பேசிட்டாரு. ஆனா ஒரு வாரம் கழிச்சு அதே udhayanidhi நெல்லை தூத்துக்குடி பக்கம் அங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அதுல பேசுறப்ப சொல்றாரு, நான் எந்த மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லல. எப்படி எந்த மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லல, நான் எல்லா மதத்தையும் சொன்னேங்கிறார். எல்லா மதத்தையும் சொன்னாருன்னா சனாதனம் எந்தெந்த மதங்கள்ல இருக்கு? முதல்ல சனாதனம்னா என்ன? பிறப்பின் வழியே உயர்வு தாழ்வு கற்பிக்கிற அந்த கோட்பாடு, அது ஒருபோதும் மாறாதுங்கிறது தான் சனாதனம். பிறப்பின் வழியா வந்து ஒருத்தனை உயர்வு தாழ்வு கற்பிச்சு அது எந்த காலத்தையும் மாறாதுங்கிறதான் சனாதனம். அந்த பிறப்பின் வழியே உயர்வு தாழ்வு கற்பிக்கிற அமைப்பு முறை இன்றைக்கு எதுவாக இருக்கிறது? அதுதான் இன்னைக்கு சாதியாக இருக்கிறது. அந்த சாதிங்கிற முறை எங்க இருக்கு? இந்து மதத்துல இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்து மதத்தோட வேறே இந்த சாதிய கட்டுமானம் தான். அப்ப இஸ்லாத்துல கிறித்துவத்துல சாதி இருக்கான்னா இஸ்லாத்துல கிறித்துவத்துல சாதி இல்லை, உட்பிரிவுகள் உண்டு. ஷயா பிரிவு, சன்னி பிரிவுன்னு உட்பிரிவுகள் உண்டு. இங்க கிறித்துவத்துல வந்து நிறைய பிரிவுகள் உண்டு, அந்த தேவாலயங்கள்ல பிரிவுகள் உண்டு. ஆனா ஒருபோதும் சாதியம் இல்லை. இப்ப தமிழ்நாட்டு தேவாலயங்கள்ல சாதிய பாகுபாடு இருக்கலாம். அங்க வந்து பங்கு தந்தையா ஒரு ஆதித்தமிழ வர முடியாத நிலைமை இருக்கலாம் தமிழ்நாட்டுல. அது இந்து மதத்தோட தாக்கம், இந்திய சமூகத்தின் தாக்கம். இங்க இருக்கக்கூடிய தேவாலயங்கள் சாதிய பாகுபாடு இருக்கலாமே ஒழிய ரோமலையோ இத்தாலியிலையோ பிரான்ஸ்லயோ ஆஸ்திரேலியாவிலையோ அமெரிக்காவிலையோ இல்லை. அதே போல இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர் வந்து அகமது பட்டேல் அப்படின்னு பேருக்கு முடி சாதியா போட்டுக்கலாம். அகமது பட்டேல், அகமது இஸ்லாமியர், பட்டேல்னு பேருக்கு முடி சாதியா போட்டுக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர் ஜெகன்மோகன் ரெட்டி, ஆந்திராவை சேர்ந்தவர், ஜெகன்மோகன்கிற பேருக்கு முடி சாதியா போட்டுக்கிறாரு. அது இந்திய சமூகத்தின் தாக்கம். ஆனா மற்ற இப்ப வந்து குவைத்துல சவுதியில வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து பேருக்கு பிடி சாதியை போட்டுக்கிறது இல்லை. அங்க வந்து பிரிவு இருக்குது, ஆனா சாதி இல்லை, சாதிங்கிற கட்டமைப்பு இல்லை. இந்த சாதிங்கிற கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரே மதம் இந்து மதம் தான். இந்து மதம் தான் பிறப்பின் வழியே இந்த உயர்வு தாழ்வு கற்பிக்குது. இப்ப இஸ்லாத்துல கிறித்துவத்துல இன்னும் பிற சமயங்கள்ல வந்து பிற்போக்குத்தனங்கள் இருக்கலாம், பெண்ணடிமைத்தனம் இருக்கலாம், அடிப்படைவாத கருத்துக்கள் இருக்கலாம், அது வேற. ஆனா இஸ்லாத்தோ கிறித்துவமோ ஒருபோதும் பிறப்பின் வழியே ஒரு மனிதனை வந்து உயர்வு தாழ்வா பார்க்கணும்னு ஒருபோதும் சொல்லலை. அந்த மதம் அந்த மார்க்கம் ஒருபோதும் அப்படி சொல்லவே இல்லை. ஆனா இந்து மதம் பிறப்பின் வழியே உயர்வு தாழ்வு கற்பிக்கிறது, பிறப்பின் வழியே வேறுபாட்டை கற்பிக்குது.
அப்ப இந்து மதம் தான் சனாதனம். அதனாலதான் அண்ணல் அம்பேத்கர் என்ன சொன்னாரு, நான் இந்துவா பிறந்துட்டேன், ஒருபோது இந்துவா இறக்க மாட்டேன். இந்துக்கள் வந்து எறும்புக்கு சக்கரை இடுவாங்க, சக்கரை இடுவாங்க, ஆனா மனிதர்கள் நீரெடுக்க தடை விதிப்பாங்க. மகாத்மாக்கள் வந்தார்கள், மகாத்மாவாய் போனாங்க, ஆனா தீண்டப்படாத மக்கள் தீண்டாமைக்கு ஆட்பட்டு நின்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்களை கூட்டி கொண்டு போய் பௌத்த மதத்துக்கு மாறுறாரு, இந்து இல்லைன்னு சொல்லிட்டு. இங்க வந்து அவங்க இந்த திராவிட இயக்கம் கொண்டாடக்கூடிய பெரியார் அவர் வந்து இந்து இல்லைன்னார். அண்ணா வந்து கடது மறுப்பை கைவிட்ட பிறகும் கூட நாம எப்படி இந்து சொல்லிக்க முடியும்? திராவிட நாட்டுல இந்துக்களுக்கு என்ன வேலை? எல்லாரும் ஒண்ணுங்கிறவன் எப்படி இந்துங்கிறத ஏத்துக்குவான்? பாம்பை கொண்டு படுக்கையில போடுவானா? வீதி குப்பையை எடுத்து வீட்டுல வீசுவானா? நாம எப்படி இந்துவா இருக்க முடியுது? இப்படி இந்து இல்லை என்பதுதான் சனாதனத்துக்கான வாதம். அப்ப சனாதனத்தை ஒழிப்பன்னு சொன்னது நான் இந்து மதத்துக்காக தான் சொன்னேன், இந்து மதத்தை தான் நான் சுட்டி சொன்னேன் அப்படின்னு சொல்ல முடியல. எல்லா மதத்தையும் சொன்னங்கிறார். மற்ற மதங்கள்ல, மற்ற சமயங்கள்ல, மற்ற மார்க்கங்கள்ல எங்க சனாதனம் இருக்கு? அப்ப எல்லா சமயத்தையும் சொன்னேன்னு சொல்றப்பவே udhayanidhi பின்வாங்கி விட்டார். இது மொத செய்தி. இதான் அடிப்படையான ஆழமான சரியான தெளிவான புரிதல். அப்போதே இவங்க பின்வாங்கிட்டாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, பிராமண தோசை எப்படின்னு சொல்லிட்டு ஆரியர்களின் காலில் விழுந்து அவங்க காலை வருடி விட்டுருக்காங்க. ஆனா ஊரு போல சொல்லுவாங்க, இவங்க தான் ஆரிய அடிமைகள், இவங்க தான் ஆரிய அடிமைகள்பாங்க. அப்ப திமுகவோட உண்மையான முகம் என்னங்கிறது தெரிஞ்சிச்சு. அதனால என்ன சொல்றோம்னா, வரக்கூடிய 20ஆம் தேதி வந்து பெரும்பாவலன் பாரதிக்கு naam tamilar கட்சி கூட்டம் நடத்துது. அன்னைக்கு யாராவது இந்த திமுக சேர்ந்த யாராவது ஒருவர் ஆரிய அடிமைகள் அதனாலதான் கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னு கிளம்புனாங்கன்னா இதை எடுத்து வச்சு, இந்த விவகாரத்தை எடுத்து வச்சு விரட்டி விரட்டி அடிப்போம்.